Hi, welcome to Ramya Sakthi YouTube channel. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோன்னா சுண்டக்காய் காரக்குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, வெங்காயம், தக்காளி. மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். சுண்டக்காய் வந்து நசுக்கி அலசி அலசி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து வடகம் போட்டுக்கலாம். காரக்குழம்புக்கு வந்து வடகம் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வடகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சோடனே பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் சுண்டக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ சுண்டக்காவும் இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அப்போ தான் வந்து கசப்பு தன்மைலாம் போகும். இப்போ இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். சுண்டக்காய் வதங்குறங்காட்டியும் காரக்குழம்புக்கு தேவையான அளவு புளி வந்து இந்த சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாம். சுண்டக்காய் வந்து நல்லா வதங்கிச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டுக்கிற மசாலா, சுண்டக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்தோடனே இது கூட வந்து இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். ஆ எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். இப்போ குழம்பு வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது கேஸை ஃபுல்லாக சிம்மில் சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா சிம்லேயே கொதிக்கட்டும். நல்லா குழம்பு சுண்டி வரும்போது குழம்பு கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுண்டக்காய் காரக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.